வாழ்வின் சில முக்கிய உண்மைகள். யாரால் நம் கனவுகளுக்கு துணை நிற்க முடியுமோ, நம் வெற்றியைக் கண்டு பொறாமை கொள்ளாமல் இருக்க முடியுமோ, இருவருக்கிடையில் உள்ள உறவுக்கு மரியாதையும் எதிர்பார்ப்பில்லாத அன்பையும் கொடுக்க முடியுமோ, அவர்கள்தான் நம் வாழ்வின் கிடைத்த பொக்கிஷங்கள். சூழ்நிலைகள் மாறும்போது மனிதர்கள் தன் பாதையை மாற்றுகிறார்கள். சிலர் சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறார்கள், சிலர் தவறான பாதையை தேர்ந்தெடுக்கிறார்கள். தவறு செய்யாத பட்சத்தில் அது யாராக இருந்தாலும் தலைவணங்காதீர்கள். உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பவர்கள்தான் தைரியசாலிகள். ஏனெனில் அதுதான் கஷ்டமான ஒன்று. சரியோ தவறோ நேரடியாக சொல்லிவிடுங்கள். ஒரு நபர் இல்லாதபோது அவர்களை குறித்து பேசுவது தேவையற்றது. நம்மை கஷ்டமான சூழ்நிலைகளில் தள்ளிய மனிதர்களால் நாம் அடுத்த கட்டம் செல்ல முயற்சிப்போம். நம்முடன் இருப்பவர்களில் யார் உண்மையானவர்கள், யார் பொய்யானவர்கள் என்பதை கண்டறிவோம். முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். தோல்விகளை கையாள்வது மிகப்பெரிய கலை. சிலர் உருக்குலைந்து போகிறார்கள், சிலர் உருப்பெறுகிறார்கள். சோம்பல் உங்களை ஏமாற்றாமல் காத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் அதற்கு இன்று ஒரு நாளை கொடுத்தால் அது அடுத்த நாளையும் திருடிக் கொள்ளும். எனவே தள்ளி போடாமல் செயல்களை விரைவாக செய்யுங்கள். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும், வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும், தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெற ஒரு முக்கியமான தகுதி தேவையாக உள்ளது. அது தன்னம்பிக்கை, குறிக்கோள், திட்டமிடல் போன்றவைகளாகும். இதை சரியாக செய்தால் வெற்றி நிச்சயம். நமக்கு நெருங்கிய, நம் கூடவே நம்மை பற்றி தெரிந்த நபர்கள்தான் ஒரு நாள் நமக்கு எதிரியாக கூட மாறலாம். அதனால் யாரிடமும் உங்களின் அனைத்து விஷயங்களையும் பகிர வேண்டாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.